Hello friends, welcome to womens world. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்துட்டு பால்குடி மார்க்கடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பெண்கள் சஃபர் ஆகக்கூடிய ஒரு விஷயம்தான் வந்துட்டு பால் கட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ இதுக்கான ஒரு டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கேபேஜை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு அது ஒரு 15 மினிட்ஸ் அவ்வளோ ஹாஃப் அன் ஹவர் வந்து வச்சுருந்து இல்லாட்டி ஃப்ரெஷ்ஷானதை கூட வைக்கலாம். ஆனால் கோல்டாக இருந்ததுன்னா உங்களுக்கு கம்ப்ரெஸ் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். ஸோ அதுக்காக சொல்கிறேன். ஃப்ரிட்ஜில் இருந்தது அப்படின்னா அதில் இருக்கிற 2 இலைகளை வந்துட்டு மார்பகத்தை சுற்றி வச்சு அதுக்கு மேலே வந்து இன்னர் போட்டு அந்த நம்ம மார்பகத்தில் இருக்கக்கூடிய ஃப்ளூயிடை வந்து உறிஞ்சிற தன்மை இருக்குது. ஸோ அதை வந்து ரிலீஸ் பண்ணி அதை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். எவ்ரி 2 ஹவர்ஸ்க்கு வந்து போயிடும். இலை வந்து ஒரு மாதிரி சோர்வாகிடும். ஸோ அந்த சோர்வானோடனையும் நீங்கள் அதை தூக்கி போட்டு மறுபடியும் வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது ஒரு டிப்பு. இந்த மாதிரி வந்துட்டு ஒரு 5 டேஸ்க்கு வந்து ஃபாலோ பண்ணணும். எடுத்தோடனே இன்ஸ்டண்ட்டாக வந்து இது வந்து கை கொடுக்காது. பட் இது வைக்கிறது மூலயமா உங்களுக்கு வலிகள், அதாவது அந்த பால் ஊறும் போது உங்களுக்கு சுருக்கு சுருக்குன்னு ஒரு வலி இருக்கும், கிராம்ஸ் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த கிராம்ஸ் வந்து உங்களுக்கு குறையும். இரண்டாவதாக பார்த்திங்கன்னா இது வந்து சுடு தண்ணி வந்து கொதிக்கிற தண்ணியை வந்து வாட்டர் கேனில் ஊற்றி அதை வந்து உங்களுடைய மார்பகத்தில் வந்துட்டு வச்சு கம்ப்ரெஸ் பண்ணி கொடுக்கணும். ஸோ உங்களுக்கு அந்த அளவுக்கு ஒத்தர மாதிரி போட்டு 4 சைட்ஸுமே நீங்கள் செய்யணும். அந்த மாதிரி 4 பக்கமும் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு அங்கங்கே கட்டிகளாக ஸ்டோர் ஆகி இருக்கக்கூடிய மில்க் வந்து வெளியில் வர ஆரம்பிக்கும். பால் வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த ஹாட் கம்ப்ரெஸ் வந்து உங்களுக்கு வெளியில் அதுவாகவே மெல்ட் ஆகி வெளியே வர ஆரம்பிச்சிடும். ஸோ இது மூலமாக உங்களுக்கு வலிகள் குறையும். ஏன்னா ரொம்ப கல் மாதிரி ஆகி ரொம்ப பெருசாக ஆகிடும். நம்ம சைஸே வந்துட்டு ரொம்ப பெருசாக தெரியும். பால் வந்து ரொம்ப ஸ்டோர் ஆக ஆக வலிகளும் கூட ஆரம்பிக்கும். ரொம்ப காய்ச்சலே வந்துடும். இதுக்கு ஒரு 3 டேஸ்க்கு நமக்கு ரொம்ப சஃபராக இருக்கும். தண்ணி குடித்தாலும் பால் குடித்தாலும் என்ன குடித்தாலும் உங்களுக்கு வந்து மில்க் செக்ரேட் ஆகிட்டே தான் இருக்கும். சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு ஹாட் கம்ப்ரெஸ் வச்சு வச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா ரிலீஃபாக இருக்கும். பெயின் வந்து ரெடியூஸ் ஆகும். மறுபடியும் மறுபடியும் செக்ரேட் ஆகிட்டே தான் இருக்கும். கண்டிப்பாக இது வந்து 3 to 5 டேஸ்க்கு வந்து இருக்கும். ஒரு நாளைக்கு வந்து ஒரு 5 to 10 times நீங்கள் பண்ணினாலும் பெட்டராக இருக்கும். இந்த மாதிரி கம்ப்ரெஸ் பண்ணி பண்ணி வச்சு மில்கை வந்துட்டு ஸ்டோர் பண்ண விடாமல் அதை வந்து வெளியில் வந்து எடுத்து விடணும். ஸோ இந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணணும். மூணாவது டிப் என்னென்னா, நீங்கள் வந்து என்ன உணவுகள் எடுத்துக்கிட்டாலும் அதுக்கு வந்து மில்க் வந்து செக்ரேட் ஆகிட்டே தான் இருக்கும். டேப்லெட்ஸ் வந்து ப்ரிஃபர் பண்ணுவாங்க. நீங்கள் வந்துட்டு காய்ச்சல் டேப்லெட் மாதிரி எடுத்துக்கோங்க. பேராசிட்டமால் அந்த மாதிரி டேப்லெட்ஸ் வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த வலி வந்து அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நமக்கு வந்து ஃபீவர் வராமல் இருக்கணும். ஏன்னா குழந்தையும் நம்ம மேனேஜ் பண்ணணும், நமக்கும் உடம்பு வந்து சஃபர் ஆகும். ஸோ அந்த காரணத்தினால வந்துட்டு நம்ம பேராசிட்டமால் உங்களுடைய டாக்டரை கன்சல்ட் பண்ணி, சில பெண்களுக்கு வந்துட்டு நார்மலாக 2-3 டேஸ்லேயே கண்ட்ரோல் ஆகிடும். ஒரு சில பெண்களுக்கு 10 டேஸ் வரைக்கும் இருக்கும். இன்னும் ஒரு சில பெண்களுக்கு வந்து ஸ்டாப் ஆகி 3 மந்த்ஸ்க்கு ஆஃப்டர் வந்து நீங்கள் ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மில்க் வர மாதிரி இருக்கும். பால் குடி மரக்கடிச்சு 2-3 இயர்ஸ் வரைக்குமே கூட அவங்களுக்கு அந்த செக்ரேஷன் வந்து இருக்கும். ஸோ இதனால் பயப்பட தேவையில்லை. பால் ஊறுற மாதிரி ஃபீல் வருது அல்லது மார்பகங்கள் இரண்டுமே வெயிட்டடாக இருக்குது, கல் மாதிரி வலி எடுக்குது அப்படிங்கும்போது நீங்கள் உங்களுக்கு அந்த வலி வரும்போதெல்லாம் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஹார்ட் கம்ப்ரெஸ் கொடுத்தீங்கன்னா மார்பகத்தில் ஸ்டோர் ஆகக்கூடிய மில்க் எல்லாமே வெளியே வந்துடும், எக்ஸ்போஸ் ஆகிடும். ஸோ வெளியில் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் வலிகள் வந்து குறையும். ட்ரெஸ் வந்து ரொம்ப வெயிட்டடாக இருக்கும், அதுவுமே உங்களுக்கு வெயிட்லெஸ்ஸாக ஃபீல் பண்ண முடியும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சில வந்து கோல்டு கம்ப்ரெஸ் பண்ண சொல்லுவாங்க. கோல்டு கம்ப்ரெஸ் பண்ணும்போது உங்களுக்கு என்னென்னா அந்த கிராம்ஸ் மட்டும் இருக்காது, உங்களுக்கு வலி இருக்காது, பட் அந்த மில்க் வந்து உள்ளேயே தான் இருக்கும். ஸோ இது நீங்கள் ஹார்ட் கம்ப்ரெஸ் கொடுக்கும்போது தான் பாலும் வெளியேறும். பால் வெளியேறிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த வலிகள் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஃப்ரீயாக இருக்கும் போது தான் வந்து அந்த ஹார்ட் கம்ப்ரெஸ் பண்ணோம்னா அந்த மில்க் வந்து வெளியே வரும், அந்த ட்ரெஸ் எல்லாமே நனைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம தனியாக இருக்கும் போது அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இல்லாட்டி நம்ம குழந்தைங்கள ஹேண்டில் பண்ணுற நேரமாக இருக்கட்டும், இல்லாட்டி குக்கிங் நேரம், இந்த மாதிரி டைமில் வந்துட்டு மற்ற டைமில் வந்துட்டு நம்ம அது மாதிரி செய்ய முடியாது. அப்போ வந்து நீங்கள் இந்த கேபேஜ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஸ்ட் பம்புன்னு இருக்கும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா மார்பகத்தில் வந்துட்டு ஃபிட் பண்ணி அதில் பம்பு மூலமாக நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எந்த மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு வந்து வலிகள் ஜாஸ்தியாகத்தானே இருக்கும். Because நீங்கள் வந்து உங்களுக்கு மார்பகத்தில் வந்து மில்க் செக்ரேஷன் வந்து அதிகமாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து பெயின் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அந்த டைமில் நீங்கள் வந்துட்டு பம்ப் யூஸ் பண்ணி நீங்கள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து வலிகள் வந்து இன்னும் அதிகமாக தான் இருக்கும். ஸோ இது வந்து ஹாட் வாட்டர் பேக்கில் வந்துட்டு யூஸ் பண்ணி அதை வந்து நீங்கள் ஸோ நார்மலாக நீங்கள் வச்சிங்கனாவே போதும், மில்க் செக்ரேஷன் வந்துட்டு எக்ஸ்போஸ் ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ இதனால் உங்களுக்கு பெயினும் ரெடியூஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டியூரேஷன்ஸ்னு ஒன்று இருக்குது. அதாவது 3 டேஸ்லேயும் கண்ட்ரோல் ஆகும். ஒரு சில பெண்களுக்கு வந்து 5 டேஸு 10 டேஸ் அந்த மாதிரி கூட இருக்கும். ஒரு சில பெண்களுக்கு வந்து ஸ்டாப் ஆகி மறுபடியும் 2-3 மந்த்ஸ் கழித்து ஹார்மோனல் சேஞ்சஸ்னால கூட மறுபடியும் வந்து செக்ரேட் ஆகலாம். ஸோ நீங்கள் வந்துட்டு அதுவாக வெளியே வராது, ஆனால் வந்து நம்ம பால் வந்து செக்ரேட் ஆகிற ஃபீல் வந்து தெரியும். ஸோ அப்போ வந்து நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஃபியூ ட்ராப்ஸ் வந்து வெளியில் ஹார்ட் கம்ப்ரெஸ் வந்து பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வந்து பெயின் வந்து ரெடியூஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.